மாடம்பாக்கத்தில் தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் வழங்கி கௌரவிப்பு. தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளி சார்பில் தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாணவர்களிடையே விளையாட்டு மீது ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியினை போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் சிவக்குமார் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பச்சை நிற டி ஷர்ட் அணிந்து சுமார் 500 மாணவர்கள் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். மாணவர்களுடன் பள்ளி ஆசிரியர்களும் மாரத்தானில் பங்கேற்றனர். முதல் 10 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ட்ரிவேல்ஸ் பள்ளி தாளாளர் பரமேஸ்வரி பதக்கங்களை அணிவித்து பாராட்டினார். இறுதியாக சாலையோர பள்ளி மாணவ மாணவிகள் மரக்கன்றுகளை நட்டு பசுமை இந்தியா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
Rohan Dev, TGS, goes to Saindavi TGS.
Okay.
Anirudh Sanjeevan. Third place, Ananya S, 327. Fourth place, TIS. Place, Pragati of TGS. Yes. 5 is the batch. TGS and Pratik TIS. Place to Chanduri JP TGS and Ryan. Place in girls 3 4 GS ninth place and place Vishruti of TGS.
Turn this side, turn this.
All the winners.